கண்டாம் பிரளய உதவகம் சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்பட்டினிபம் பார்வதீஷம் நமாமி. பிரியே அவதாரயாம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் நல்ல குதுரும் கழுமழ வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. உன்னியிரு போதும் அடி பேணும் அடியார்த்தம் இடர் ஒழ்க அருளி துண்ணி ஒரு நாள் வருடன் ஆள் நிழல் இருந்த துணை வந்த நிடமாம். ஆம். கண்ணியரோடாடவர்கள் மாமனம் விரும்பியரு மங்களமிக மின்னியலும் நுள்நிடைனல் மங்கையர் இயற்றுபதி வேதி குடியே. பெருந்திரு இமவான் பெற்ற பெண் கொடி பிரிந்த பின்னை வருந்துவாந்தவங்கள் செய்ய மாமனம் புணர்ந்து மண்ணோம் அருமிரு மேனிதழ் பால் அங்குரு பாகமாக திருந்திட வைத்தாரே சென்னரி செல்வனாரே. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தல் காணேடி.
பெண்பால் உகந்திளனேல் பேதாய் இருநிலத்தோர் விண்பால் யோகு எய்தி வீடுவர்கான் சாழலோ. அரும்பு மெல் முளையினர்தம் அணிமலர் கைப்பிடித்தங்கு ஒரு படும் உடைய பிள்ளையார் திரு உள்ளம் தன்னில் விருப்புறும் அங்கியாவார் விடை உயர்த்தவரே என்று திருப்பெருமணத்தை மேவோம் திரு பெருமணத்தை மேவோம் சிந்தையில் தெளிந்து செல்வார். வௌவிய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தனை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலல் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. திருச்சிற்றம்பலம்.
லாலி ஓடம் ஊஞ்சல் அவதாரயாம்.